மகிழ்ச்சியை தேடி நம்ம எங்கெங்கேயோ அலைஞ்சிட்ருக்கோம். அப்படிதான் ஒரு ஊரில் ஒரு குருவும் சிஷ்யனும் இருந்தாராம். அந்த சிஷ்யன் குருகிட்ட சொன்னாராம், குருவே, என்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லைன்னு. இதை கேட்டுட்டு குரு அந்த சிஷ்யனை ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்களாம். அங்கே நிறைய பட்டாம்பூச்சிகள் அங்கேயும் இங்கேயுமா பறந்துட்டு இருந்திருக்கு. அப்போ குரு சொன்னாராம் சிஷ்யன்ட்ட, சிஷ்யனே, போய் அங்கே பறந்துட்டுருக்க பட்டாம்பூச்சியில் ஒன்று நீ பிடிச்சிட்டு வான்னு. உடனே இதை கேட்டுட்டு அந்த சிஷ்யன் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க போயிருக்காங்க. ஆனால் அங்கிட்டும் இங்கிட்டுமா ஒன்று ஒன்றா ஓடிட்டுருக்க அந்த பட்டாம்பூச்சியில் ஒன்றை கூட அந்த சிஷ்யனால் பிடிக்கவே முடியல. அப்போது அந்த சிஷ்யன் அந்த குருட்ட வந்து சொல்லியிருக்காரு, குருவே, என்னால் ஒரு பட்டாம்பூச்சை கூட பிடிக்கவே முடியல அப்படின்னு. அப்போது அந்த குரு சொன்னாரா, பரவாயில்ல வா, இந்த தோட்டத்தை கொஞ்ச நேரம் ரசிச்சிட்ருப்போம் அப்படின்னு அந்த தோட்டத்தோட நடுவில் போய் நின்றுட்டாங்களாம். இப்போது அந்த குருவும் சிஷ்யனும் அந்த தோட்டத்தை சுற்றியும் அதோட அழகை நின்று தன்னோட ரெண்டு கண்களால் ரசிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அங்கேயும் இங்கேயுமா பறந்துட்டு இருந்த சில பட்டாம்பூச்சிகளில் ஒன்று பறந்து வந்து அந்த சிஷ்யன் மேலே உட்காந்துச்சான். அதாவது சிஷ்யனோட கையிலே தானாக உட்காந்துச்சான். இதை பார்த்த அந்த குரு சிரித்து கொண்டே சொன்னாராம், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவதல்ல வாழ்க்கை. நீ உன் வாழ்க்கையை அமைதியாக ரசித்து வாழும்போது மகிழ்ச்சியே உன்னை தானாக தேடி வரும்.